அன்பான Puliyur Tv நேயர்கள் அனைவருக்கும் Puliyur nagarajan பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வரை இனி பன்னிரெண்டு ராசிக்கால் உள்ள பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது இரண்டாம் இட குருவுடன் செவ்வாய் சேர்ந்திருப்பது குருமங்கள யோகத்தை தருவதுடன் நாலாம் இட சூரியன் சுக்கிரன் மூன்று நாளில் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வருவது, இவ்வாறான அமைப்பின்படி மிகுந்த சிறப்பான யோகமான நல்ல வாரமாகவே தான் காணப்படுகிறது. மேலும் முயற்சிகளிலே வெற்றி காண்பதற்கும் எதிர்பார்க்கிறது கைக்கு வந்து சேருவதற்கும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளை மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நேர்த்திக்கடன்கள் முதலியவற்றை நிறைவேற்றிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி சொந்த வீடு வாங்கிறதுக்குண்டான சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது எல்லா விஷயங்களிலுமே நன்மையாகவே, நல்லதாகவே, மகிழ்ச்சியாகவே நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் ஒரு சிலர் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளை எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு ஒன்று இப்போது கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புடன் கூடிய சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. நீண்ட நாளைய மனக்கவலைகள் இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளியக்கூடிய வாரம் இது என்றே கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றபடி இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. பணம் அடுத்த வாரம்தான்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு சுமாரான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிகளிலே முன்னேற்றம் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலக வேலையாகவும் செல்ல வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களுடைய நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி பணம் வரும் நாளாகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்று சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் புதியதாக ஏதாவது ஒரு சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வீண் அலைச்சல் திருச்சல்கள் சற்று கூடுதல்களாக இருந்தாலும் வருமானத்திற்கும் வருமானமும் கூடுதலாகவே வந்து வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே உங்களுக்கு வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே உங்கள் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் விருத்தியாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாக. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே. முன்ன போனால் முட்டுதுங்க, பின்ன வந்தால் உதைக்குதுங்க. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை.
மற்றும் பெண்களால் கூட சில சிக்கல்கள், பிரச்சனைகள், வீண் வம்புகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம் போன்ற சமாச்சாரங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகவும் ஆவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி சந்திராஷ்டம தினமாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சாலச் சிறந்தது. முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பாக யோகமாக காணப்பட்டு வருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது இந்த வாரத்திலே நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் வரவேண்டியது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் திட்டமிட்ட பிரயாணமோ அல்லது திடீர் பிரயாணமோ ஏதாவது ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பது மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினங்களாகும். ஒன்று, ரெண்டு, மூணு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தில் உங்களது நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பாராத சில சுப செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி எதிர்பார்க்கிறது பாதி அளவுக்கு கைக்கு வந்து சேருவ சேரும் வாரம் இதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள், தண்ட செலவுகள் ஏற்படக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. உஷார் தேவை. முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று மூன்று நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். இருபத்தி எட்டாம் தேதி பணம் வரும் நாளாகும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களைப்படி பார்க்கும்போது மிக மிக சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகமில்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் அனைத்துமே தேடி வந்து சேருவதற்கும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் ஒரு சிலருக்கு சொந்த தொழில் அல்லது வியாபாரம்னு ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் குடும்பத்திலே மகிழ்ச்சி காணப்பட்டு வரும் வாரம் இது என்று கூட சொல்லலாம். ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி மூன்று நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மூன்று நாட்கள் பண வரும் நாட்களாகும். dhanushu ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களின்படி பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு போக்கே தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடக்காமல் பாதியிலே நின்று போவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்கு தான் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. மேலும் தொட்ட காரியத்தில் எல்லாமே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. தவிரவும் ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து கூட ஏதாச்சும் பிரச்சனைகள், கெடுபிடிகள் ஏற்பட்டு அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. உஷார் தேவை. மற்றும் செலவுகள் இரண்டு மடங்கு கூடுதல்களாக ஆவதற்கும் சுப செலவுகளாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வருமானமும் சிறப்பாகவே வந்து சேரும். முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. நீங்கள் தொட்டது தொடங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் ஏற்பட்டு வெற்றி அடைவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய நான்கு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், அனாவசிய தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் முட்டுக்கட்டைகள், தடங்கல்கள், தடைகள் தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிகளிலே மந்தமான குழப்பமான ஒரு சூழ்நிலையே காணப்பட்டு வருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களுமே தரக்கூடியதாக வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலந்தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட கெடுபிடிகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. இருந்தாலும் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது ஆகிய மூன்று தேதிகள் பணம் வரும் நாட்களாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு ப பலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது அவசர பயணமான அவசர பயணமாக வெளியூர் அது வெளிநாடுன்னு அலுவலக அலுவலக காரணமாக சென்று வர வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வந்து சேருவதற்கும் சூழ்நிலைகள் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்களை காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளை மனக்கவலைகள் மக மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்தி, மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது puliyur nagarajan Balu. நன்றி, வணக்கம்.